உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. கடந்த நிகழ்ச்சியில் நட்சத்திரப்படி, அதாவது இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எந்த மாதிரியான வழிபாடு வச்சுக்கலாங்கிற விஷயத்தை வந்து தெளிவாக சொல்லிக்கிட்டு இருந்தோம். அதை பார்த்த நிறைய பேர் வந்து அதன் மூலமாக எனக்கு நல்ல பயன் கிடைச்சது சார், எவ்வளவோ சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்தோம், இருந்தாலும் நட்சத்திரப்படி நீங்கள் சொன்ன சூட்சுமப்படி நாங்கள் வழிபாடு வச்சுக்கும் பொழுது எங்கள் வாழ்க்கையில் ஒரு வெளிச்சம் கிடைச்சது அப்படிங்கிற விஷயத்தை வந்து நிறைய பேர் ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதில் இன்னும் நிறைய பேர் வந்து சார் சனி பயிற்சி வருது, சனி பயிற்சிக்கு எங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை வந்து கண்டிப்பாக சொல்லுங்க அப்படின்னு ரொம்ப ரொம்ப நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. பொதுவாகவே சனி பயிற்சி சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல சனி பகவானுடைய சிறப்பை தெரிஞ்சுக்கணும் இல்லையா? சனி பகவான்னா யார் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நவ கிரகங்களிலேயே நீதிவானாக இருக்கக்கூடிய ஒரே கிரகம் இந்த சனி பகவான். அதே மாதிரி ஈஸ்வரன் அப்படிங்கிற ஈஸ்வர பட்டம் பெற்ற ஒரே கிரகம், அதாவது சனீஸ்வரன் அப்படிங்கிற அந்த ஈஸ்வர பட்டம் பெற்ற ஒரே கிரகம் இந்த சனி பகவான். ஒரு மனுஷாலுடைய வாழ்க்கையில வந்து சாதாரணமாக குப்பையில் இருக்கக்கூடிய ஒரு மனுஷால கோபுரத்துக்கு உயர்த்துவதற்கும் கோபுரத்தில் இருக்கக்கூடிய மனுஷால குப்பையில தள்ளுவதற்கும் மிக முக்கிய காரணமாக இருக்கக்கூடியது சனி பகவான் ஒருவர் மட்டும்தான். சாஸ்திர ரீதியாக சனி பகவானுக்கு மகரம் கும்பம் இரண்டு ராசிகளுமே வந்து சொந்த வீடுகளை சொல்லப்பட்டிருக்குது. அதே மாதிரி துலா ராசி வந்து சனி பகவானுக்கு உச்சம் பெறக்கூடிய அமைப்பில் வந்து சாஸ்திரத்தை சொல்லப்பட்டிருக்குது. அதுவே மேஷ ராசி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது நீச்ச வீடாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. சனி பகவானுக்கு மகரம் கும்பம் ஆட்சி வீடு, துலாம் ராசி உச்ச வீடு, மேஷ ராசி நீச்ச வீடு. இதே சனி பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது ரிஷப ராசியை சேர்ந்தவர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் உங்களுடைய வாழ்நாளில் எந்த வயசுல வந்தாலும் நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் ரிஷப ராசி ரிஷப லக்கணத்துக்கு சனி பகவான் முழு யோகக்காரராக இருந்துட்டு இருக்கார் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் உங்களுடைய வாழ்க்கையில வந்து அதாவது நமக்கு வந்து அதிகாரம் இருக்குது அல்லது வந்து ஆள் பலம் இருக்குது அல்லது பண பலம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக செய்யாத தவறுகளை வந்து செஞ்சுட்டு அதில் தேவையில்லாமல் அடுத்தவங்க மனசை பாதிக்கிற மாதிரி, அடுத்தவங்க மனசை நோக்கடிக்கிற மாதிரி, அடுத்தவங்க சொத்தை வந்து அபகரிக்கிற மாதிரி நடந்தீங்கன்னு வைங்களே, இதுவெல்லாம் தற்காலத்தில் வந்து ஜெயிச்சிக்க முடியும் யாராக இருந்தாலும். அதாவது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அதிகார பலம் ஆள் பலம் இருந்தது, அல்ல அரசியல் பலம் இருந்தது அப்படின்னா அப்போதைக்கு ஜெயிச்சிக்க முடியும்.
ஆனால் முப்பது வருஷத்துக்கு ஒரு முறை உங்களுடைய வாழ்க்கையில் எட்டி பார்க்கக்கூடிய இந்த சனி பகவான் உங்களுடைய தவறுகளை தட்டி கேட்க தயங்க மாட்டார் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சால் சண்டை போடுறாங்க, முடிஞ்சால் எதிர்த்து பேசுகிறாங்க, முடிஞ்சால் பார்க்குறத பார்க்கலாம்னு சொல்கிறோம். ஆனால் தகுதிக்கு பல மடங்கு மேலே இருக்கக்கூடிய, தகுதிக்கு பல மடங்கு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒருவர் வந்து நம்ம கூட வம்பு பண்ணும் பொழுது நம்ம எதிர்த்து எதுவும் பண்ண முடியாது இல்லையா? எதிர்த்து பேசவும் முடியாது, எதிர்த்து எந்த ஒரு காரியம் செய்ய முடியாத நிலையில வந்து தெய்வத்துக்கிட்ட போய் முறையிடுவோம் இல்லையா? சாமி, இந்த உலகத்தில் வந்து நல்லதுக்கு காலம் இல்லையா? நான் கம்முன்னு இருந்தால் கூட தேவையில்லாத சண்டை சச்சரவு வருது. இந்த மாதிரியான அதாவது தேவையில்லாத அதிக்களம் அல்லது ஆணவம் இருக்கக்கூடிய இந்த விஷயங்களை நீங்களே பார்த்துக்க சாமின்னு சொல்லி தெய்வத்துக்கிட்ட புலம்புறோம் இல்லையா? தெய்வத்துக்கிட்ட புலம்பி கூட நல்லது நடக்கலை. நமக்கு சோதனை பண்ணவங்க நல்லா இருந்துட்டு இருக்கிறாங்க, நல்லது பண்ணக்கூடிய நாம நல்லா இருக்க முடியல அப்படின்னு கவலை இருக்கும் இல்லையா? இந்த தெய்வத்துக்கு கண்ணு தெரியலையா அல்லது நல்லதுக்கு காலம் இல்லையான்னு எத்தனையோ பேர் நடுத்தெருவில் வந்து அதாவது நடுங்கி புலம்பக்கூடிய சூழல் இருக்குது இல்லையா? அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். உங்களுக்கு யார் தீங்கு செய்தாங்களோ, யார் உங்களை வந்து தொந்தரவு பண்ணாங்களோ, யார் உங்களை வந்து அதிகபட்சமாக ஏமாத்தினாங்களோ அவங்க வாழ்க்கையில் வந்து சனி பகவான் வந்து வரும் பொழுது, அதாவது ஏழரை சனியாகவோ அஷ்டம சனியாகவோ அர்த்தாஷ்டம சனியாகவோ அவங்க வாழ்க்கையில் வரும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு செய்யக்கூடிய துரோகங்களை தட்டி கேட்கக்கூடிய இந்த உலகத்தில் அவர் வந்து எந்த இடத்துல முட்டி மோதினாலும் இந்த கஷ்ட சம்பந்தப்பட்ட அனுபவங்களை அனுபவிக்கக்கூடிய மிகப்பெரிய நீதியை நான் அடிக்கடி சொல்லணும் இல்லையா? சட்டத்தை கூட சில நேரங்களில் ஏமாத்துக்க முடியும், ஆனால் தர்மத்தை ஏமாற்ற முடியாது அப்படின்னு என்னுடைய அனுபவ ரீதியான உண்மை. அந்த வகையில் இந்த மாதிரியான சட்டத்தை கூட ஏமாற்றி தப்பிச்சு அவங்க வந்து இந்த சனி பகவான் வரக்கூடிய தர்ம காலங்களில் இந்த தர்மத்தை ஏமாற்ற முடியாமல் அவங்க தத்தளிக்கக்கூடிய விஷயத்தை கொடுக்கக்கூடிய ஒரே நீதிவான் இந்த சனி பகவான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அது மட்டுமல்ல, ஒரு மனுஷாளுக்கு ஆயுள் அப்படிங்கிற விஷயத்தை ஆயுள் காரகராக காரகத்துவம் பெற்ற இந்த சனி பகவான், நீதிவானாக காரகத்துவம் பெற்ற இந்த சனி பகவான், தர்ம கர்மங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் வந்து மூன்று ஆறு பதினொன்று ஸ்தானங்கள் இருந்தார் அப்படின்னா மிகப்பெரிய முன்னேற்றங்களை கொடுப்பாரு, கொடுத்துத்தான் ஆகணும். அதே மாதிரி இந்த சனி பகவான் அதாவது மற்ற எந்த கிரகங்களுக்கும் இல்லாத மிகப்பெரிய சிறப்பு இந்த சனி பகவானுக்கு உண்டான தனிப்பட்ட மதிப்பாகவே இருந்துட்டு இருக்குது. அந்த வகையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிற ஒன்பது கிரகங்களில் எந்த கிரகமாக இருந்தாலும் நீங்கள் கரு உருவாகும் பொழுதோ அல்லது இந்த பூமியில் ஜனனமாகும் பொழுது இந்த கிரக நிலைகள் எந்தெந்த மாதிரியான யோகத்தை வாங்கி வந்திருக்குதோ அந்தந்த யோகத்தை அப்படியே கொடுக்கக்கூடிய தகுதி எல்லா நவ கிரகங்களுக்கும் இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது சாஸ்திர விதி.
ஆனால் சனி பகவான் மட்டும், அதாவது புதன் பகவான் இருக்காருன்னு வைங்களே, புதன் தசை உங்களுக்கு யோகமாக இருந்தது அப்படின்னா அந்த புதன் தசை பதினேழு வருஷமும் உங்களுக்கு யோகம்தான். அதே மாதிரி செவ்வாய் தசை வந்துன்னு வைங்களே, அந்த செவ்வாய் தசை வந்து யோகமாக இருந்தது அப்படின்னா அந்த ஏழு வருஷங்களுக்கும் உங்களுக்கு மிகப்பெரிய யோகம் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கும். ஒருவருக்கு சுக்கிர தசை வந்து யோகம் அப்படின்னா சுக்கிர தசை வரக்கூடிய அந்த இருபது வருஷங்களும் மிகப்பெரிய யோகம் அப்படிங்கிறது சொல்ல முடியாத, அதாவது வாழ்க்கையில நம்ப முடியாத நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய யோகமாக தான் அமையுது. இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது சனி பகவான் உங்களுடைய ஜாதகத்தில், அதாவது ஜனனகால ஜாதகத்தில் யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்தால் கூட இந்த சனி பகவான் நிறைய பேருக்கு யோகத்தை தருவதில்லை அப்படிங்கிறதா உண்மை. எதனால சனி பகவான் இந்த ஸ்தானங்கள் இருக்கும் பொழுது நமக்கு யோகம் அப்படின்னு இருந்தால் கூட உங்களுடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்ட ஜனனகால ஜாதகத்தில் சனி பகவான் யோகமாகவே இருந்தால் கூட நீங்கள் வாழுகிற வாழ்க்கையிலே நீங்கள் செய்யக்கூடிய தியாகம், நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்களை கணக்கிட்டு வாழ்க்கையில நீங்கள் வந்து அடிப்பிறலாமல் வாழக்கூடிய வாழ்க்கையை எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் அப்படிங்கிற இந்த கலிகாலத்தில் இப்படித்தான் வாழணுங்கிற ஒரு நியதியோடு வாழக்கூடிய மனுஷாளுக்கு இந்த சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் யோகம் இருந்தாலும் சரி, அல்லது சனி பகவான் யோகம் இல்லாத இடத்துல இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையில் பண்ணக்கூடிய தியாகங்களை வந்து கணக்கிட்டு சனி திசை வரக்கூடிய காலங்களில் மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துட்றார் அப்படிங்கிறது அனுபவ ரீதியாக நீங்கள் எல்லாமே உணர முடியும். பொதுவாகவே ஏழரை சனி வந்ததுக்கப்புறம் எள் விளக்கு போடுறோம், நல்லெண்ணெய் ஊற்றுறோம், நல்லெண்ணெய் தீபம் வைக்கிறோம் அப்படிங்கிறத விட நல்லெண்ணெய் ஊற்றும் பொழுதே வாழ்க்கையில் வந்து நல்ல எண்ணத்தோடு நல்ல எண்ணெய் ஊற்றுறோம் அப்படிங்கிறத விட எள் விளக்கு ஏற்றுறோம் அப்படிங்கிறத விட உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நல் எண்ணத்தோடு வாழ்ந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏழரை சனி காலங்களில் கூட மிகப்பெரிய ஏற்றங்களை சனி பகவான் கொடுக்கிறார் அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையாக இருந்துட்டு இருக்குது. ஆக சனி பகவான் ஜாதக ரீதியாக எப்படி இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில வந்து நீங்கள் நேர்மையான வாழ்க்கையை எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு நேர்மையான வாழ்க்கையை வாழக்கூடிய ஒவ்வொரு மனுஷாளுக்கும் நீதியான மிகப்பெரிய அதாவது முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் சனி பகவான் பரிணமிக்கிறார் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சனி பகவான் சம்பந்தப்பட்ட தெரியாத விஷயங்களை, அதாவது சனி பகவானை பற்றி அறிய வேண்டிய எவ்வளவு விஷயங்களையும், அதே மாதிரி ஆன்மீக ரீதியான ஆழமான ஆன்மீக விஷயங்களையும் யூடியூப்ல ராஜயோகம் டிவியில் போனீங்கன்னா விரிவாக விளக்கமாக பார்க்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குல தெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை.
ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.